ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நீயா நானால வந்து இந்த கடைசியா சண்டே அன்னைக்கான எபிசோட வந்து நீங்க உங்களில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இல்லை சில பேர் வந்து இந்த வாட்டி என்ன ரொம்ப மொக்கையா ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு தள்ளிட்டு கூட போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி.
அந்த மாதிரி இருக்கவங்க இந்த வீடியோவையும் தள்ளிடுங்க. ஏன்னா உங்களுக்கு அதவே பிடிக்கலன்னா எங்கிட்ட பிடிக்க போகுது.
ஸோ இந்த வீடியோ வந்து எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தங்கிலீஷ்ல வந்து பேசுறவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து அது தப்பு, ஒரு மொழியையே அழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுறவங்க இன்னொரு பக்கமுமா இந்த டிபேட் இருந்துச்சு. இதுல முதல்ல இந்த விஷயத்த வந்து என்னெல்லாம் பேசுனாங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதுக்கு முன்னாடி இது ஏன் இவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்றத வந்து நம்ம முதல் தொடக்கத்திலே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தங்கிலீஷ்ன்ற ஒரு மொழி உருவாகிறதுக்கான எல்லாரும் வந்து தமிழை வந்து ஒரு விதத்துல நாங்க வந்து மேம்படுத்துறோம். சில பேருக்கு வந்து தமிழ் பேச தெரியும், புரியும், ஆனா அவங்களால அதை எழுத படிக்க தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்க இந்த மாதிரி இங்கிலீஷ்ல வந்து தமிழை வந்து அடிச்சு அனுப்புனா அவங்களுக்கு அது புரியும், அவங்களால அதை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவங்களால
அதாவது அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, தமிழ் வந்து ரொம்ப பாவம் பட்டு கிடக்கு, அதுக்கு போனா போதுன்னு ஒரு உயிர் கொடுக்குறோம், அதை நாங்கள் சாகாம பிழைக்க வைக்கிறதுக்கு அப்பப்போ கொஞ்சோண்டு இளநீ கொஞ்சம் ஜூஸ் அதெல்லாம் ஊற்றி ஏதோ செத்துறாத செத்துறாதன்னு வச்சுட்டு இருக்கோம்.
இவங்கெல்லாம் இப்படி வாழ வைக்கிறாங்க.
இல்லைன்னா அது செத்து போயிடும் அப்படிங்கிற ரேஞ்சில், அதாவது என்னமோ வாழ்க்கை கொடுக்குற மாதிரி பேசுறாங்க. அந்த மொழி தான் நமக்கு வாழ்வை கொடுத்துருக்குன்றதை வந்து அவங்களுக்கு தெரியல. என்னடா அது இவ்வளோ மிகைப்படுத்தி பேசுறாங்க, இதை பெரிய விஷயமா ஆக்குறாங்க, அப்படி இப்படி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறதா. அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் இவங்க சொல்லுவாங்க. ஏன் தமிழை நம்ம அட்லீஸ்ட் அதை தப்பு தப்பா, நான் என்ன சொல்றேன், தப்பு தப்பா எழுதுங்க பரவாயில்ல. எனக்கு ஒரு விஷயம் அப்படிதான் இந்த ஃபேஸ்புக்லலாம் வரும், இன்ஸ்டாகிராமில் கூட வரும். ஒரு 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 பெரிய பேராகிராஃப் இருக்கும், அதை வந்து போட்டுருவாங்க. போட்டுட்டு இதை யார் படிக்க தெரியுதோ, இதை யார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்களோ உண்மையிலேயே பெரிய அறிவாளி அப்படிலாம் சொல்லி ஒரு பெரிய பேசேஜ் இருக்கும். அதில் பார்த்தோன்னா கண்ணாபின்னான் வேர்ட்ஸ் எல்லாம் ஒரு லெட்டர்ஸ் எல்லாம் அப்படியே மாற்றி மாற்றி இருக்கும். ஆனால் அதில் ஃபர்ஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும் மட்டும் கரெக்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மூளை அதில் அவங்க கீழே போட்டிருப்பாங்க, இதை நீங்கள் ஈஸியாக படிக்கலாம், ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் லெட்டரையும் லாஸ்ட் லெட்டரையும் பார்க்கும்போது என்ன சொல்ல வராங்கன்றது நமக்கு புரிஞ்சிடும், அதனால தான் உங்களால் ஈஸியாக அதை படிக்க தெரியுது. அதுலேயும் சில பேர் படிக்க முடியாதவங்களும் இருப்பாங்க, இது என்னடா இப்படி இருக்கே, ஏடா கூடமா இருக்கே அப்படின்னு சொல்றது. அது மாதிரி தமிழை தப்பு தப்பாக கூட அடிங்க. சின்ன லாக்கு பதில் பெரிய லாவை போடுங்க, ராக்கு பதில் ராவை போடுங்க, தன்னகரத்துக்கு பதில் தன்னகரம் போடுங்க, ஏதோ ஒன்று போடுங்க. ஆனால் உங்களால் முடியும், அப்படி முடியும்னு நினைக்கிறீங்கல்ல, அவங்களாம் வந்துட்டு தயவு செஞ்சு அதை இம்ப்ரவைஸ் பண்ணுங்க. அது போட போட உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அந்த ஆர்வத்தில் ஒரு இதில் ஏன் வருது, இது ஏன் வர மாட்டேங்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ தானாக வந்துட போகுது. ஆனால் அதை விட்டுட்டு தமிழுக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன், ஆனால் அது இங்கிலீஷ் மூலியமாக தான் அந்த வாழ்க்கையை கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது.
ஸோ அங்கே என்ன நடந்ததுன்றதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா எங்களோட மற்ற ஒப்பீனியன்ஸையும் சொல்லிடுறோம். இங்க ஒரு பக்கம் வந்து இந்த தங்கிலீஷ்ல எழுதுறாங்க அப்படின்னு இருந்தாங்களா, அவங்களை ஏன் அப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்ற ஒரு காரணம் கேட்டதுல சில காரணங்கள் எனக்கு ரொம்பவே நல்லா புரிஞ்சுது. அதுல முதல் காரணமா அவங்க அடிச்சது வந்து என்ன அப்படின்னா, இந்த இன்னொருத்தவங்க கிட்ட நாங்க பேசும்போது அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. அப்ப நான் வந்து இந்த மாதிரி இங்கிலீஷ் சேர்ந்த தமிழ்ல வந்து நான் சொல்லி தங்கிலீஷ்ல அனுப்புனா தான் அவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்க. இரண்டாவது வந்து இந்த கார்பரேட் இதுல, ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஏதாவது வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்துடுறாங்க, அவங்களுக்கு தமிழ் வந்து புரியும், ஆனா அவங்களால வந்து எழுத்து கூட்டி படிக்கவும் முடியும், இல்ல அதை வந்து எழுதவோ தெரியாது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் வந்து தமிழ்ல தான் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. இங்கிலீஷ்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஹிந்தியும் இங்கிலீஷ் வந்து, ஏன்னா ஹிந்தியில எங்களுக்கு எழுத தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளதையாவது இந்த தாவா நான் இப்படிலாம் போடுறது இருக்கு, அவங்களுக்கு க க க க நா ஒண்ணுதே ரெண்டு ரெண்டு.
நாலஞ்சு தா, நாலஞ்சு நா, நாலஞ்சு நன்ன, இதெல்லாம் எப்படி படிக்கிறது? நம்ம ஒரு மூணே மூணுன்னா அதுக்கே தத்திங் தரங்கிறதும் போடுறோம் நம்ம. அவங்க ஒரு நாவே 5, அது மாதிரி பார்த்தீங்கன்னா 3 நா இருக்கா, அந்த 3 நாக்கும் 15.
ஆமா. ஸோ அதனால அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிற பட்சத்துல அவங்களும் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இந்த பக்கம் நம்ம வந்து மத்த லாங்குவேஜ்ல பேசுறவங்க இருக்கிறாங்கன்றப்போ அவங்களுக்கு அவங்களோட தாய்மொழியே தெரியல. இதே தமிழ்நாட்டிலேயோ இல்ல வேற எங்கன்னா இருக்கிற நிறைய பேர் நான் பார்த்ததுலயே வந்து அவங்களோட மதர் டங் வந்து மலையாளமா இருக்கலாம். ஆனா மலையாளத்துல அவங்களுக்கு எழுத படிக்கலாம் தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பேர் எழுதுவாங்க. அதே மாதிரி வந்து
ஆமா, இந்த 1ஆம் கிளாஸ் 2வது கிளாஸ் பசங்க வந்து கிறுக்குவாங்களே அது மாதிரி.
கன்னடம் அவங்களோட தாய்மொழியா இருந்துச்சுன்னா அவங்களும் அதே மாதிரி வந்து தெலுங்கு இந்த மாதிரி எல்லாருமே இருக்காங்க.
தெலுங்கு எல்லாருமே. இது வந்து எப்படின்னா ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு வரும்போது அங்க தமிழ் தான் படிக்கிறாங்கன்னும் போது அந்த தமிழை விட்டுட்டு அவங்களோட மொழியை விட்டுறேன்றாங்க. ஏன் விடணும்? வீட்டில் என்ன பண்றாங்க கொஞ்சமாவது சொல்லி கொடுக்கணும். ஏன் இப்போ நீங்க அவங்க வீட்டில் கூட வேணாம், இப்போ கம்ப்யூட்டருக்கு தொட்டதுக்கெல்லாம் ஒரு சமையலுக்கு கூட யூடியூப்ன்றீங்களே.
இத அவங்க முக்கியமா நினைச்சாங்கன்னா அதை அவங்களே பண்ணுவாங்க. இதுதான் உண்மை. ரெண்டாவது விஷயம், நான் வந்து ஒரு விஷயத்த நான் தமிழ்ல வந்து எழுதணும் அப்படின்னா அது எழுதுறதுக்கான இதையே கை வந்து ஓராயிரம் கோணத்துல போனதுனால என்னால அதை கடகடன்னு எழுத முடியல.
வரல
இங்கிலீஷ் என்னால டக்கு டக்குன்னு எழுத முடியறதுனால ஒரு வேற ஏதாவது ஒரு விஷயத்தை எனக்கு தோணுச்சு அப்படின்னா அதை நான் வந்து கடகடன்னு இங்கிலீஷ்ல எழுதிடுவேன். இதை நான் வந்து நோட்ஸ், ஒருத்தவங்க நோட்ஸ் எழுதுறதுக்கு சொன்னாங்க. ஒருத்தவங்க வந்து சர்ச்சில் உட்காந்துருக்கும் போது ஃபாதர் சொல்றது எல்லாத்தையும் நல்லா இருக்கு, அது தமிழ்ல தான் நல்லா இருக்கு, இங்கிலீஷ்ல நல்லா இல்லை, அதனால நான் அதை வந்து தங்கிலீஷ்ல எழுதி வச்சுப்பேன் அப்படின்னோ, இல்ல டைரி என்ட்ரி மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து தமிழை பயன்படுத்துவாங்க.
ஸ்பீடா சொல்லுவாரு. ஒரு சிலது அவங்க சொல்றதெல்லாம் நியாயமான விஷயங்களாமும் இருக்கு, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஃபாஸ்டா எழுத முடியல அப்படின்றாங்க ஏதோ. ஆனா அதை கூட அவங்க எழுதும் போது அதை படிக்கும் போது அவங்களே தப்பு தப்பா படிப்பாங்க.
இன்னொன்னு வந்து ஒருத்தர் சொன்னாரு, டைப்பிங் அப்போ எனக்கு வரல அப்படின்னு. இதை நான் வந்து 100% வந்து ஒத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு நம்மளோட கீபேட்ல வந்து கூகுள் கீபேட்ல வந்து இருக்கிறதுல வந்து தமிழ் ஒரிஜினலா தமிழை நான் டைப் பண்ணணும், நானா டைப் பண்ணணும் அப்படின்னு நான் போனேன் அப்படின்னா கா ஒரு இடத்துல இருந்து போட்டுப்பேன். அது இன்னொரு இடத்துல இருந்து இக்கா காவா கீயா கூவா எல்லாம் வரும்.
சைட்ல அது வரும், கக்காவா கீயா கூவா எல்லாமே வரும்.
அதை நான் இங்க ப்ரெஸ் பண்ணி நான் எழுதுனதை வந்து சுத்தமா வேறையா நினைச்சுக்கிட்டு ஆட்டோ கரெக்ட் மாத்தி திருப்பி அதை அழிச்சு திருப்பி நான் அதை கஷ்டப்பட்டு எழுதும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால நானே இன்னொரு நானா இது எனக்கா நானா வந்து எடுத்துக்கிட்டது வந்து கூகுள்ல வாய்ஸ் டைப்பிங் இருக்கு. நீங்க ஆன் பண்ணி நீங்க பேசிட்டீங்கன்னா அதுவே எழுதிடும். ஏன்னா நிறைய நேரம் தப்பா கூட எழுதும், அது நீங்க கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணிக்கலாம். But most of the part அது எழுதிடும் போது உங்களுக்கு கரெக்ஷன் பண்றது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது.
சிலது இக்கு கா அதெல்லாம் தப்பா இருக்கும், அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது கூகுள்ல வாய்ஸ் தான் இல்லை, டைப் பண்ணும்போது கூட நம்ம இங்கிலீஷ்ல டைப் பண்ணா தமிழ்ல அதுவே வருது.
தங்கிலீஷ்னு ஒரு இதுவே வருது.
ஆமா, இருக்கியா அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா இப்ப தமிழ்ல நம்ம போடும்போது நம்ம கரெக்டா அந்த வார்த்தைகள் வரும்.
நீங்க எப்படி வந்து
இங்க இதுல பாத்தீங்கன்னா அவன் வேற மாதிரி ஈரிக்கி ஈருக்கியா அப்படி ஏதாவது வரும். அப்ப அந்த நேரத்துல நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிட்டோம்னா ஈஸியா பண்ணிடலாம்.
இன்னொன்னு
எல்லாத்துக்கும் மெயினா கொஞ்சம் எஃபர்ட் போடணும், அவ்வளவுதான்.
இது மட்டும் இல்லாம இது வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறது எழுத்து பிழை இருக்கிறதுக்கோ இல்ல வந்து டைப் பண்றது கஷ்டமா இருக்கிறவங்களுக்கு வாய்ஸ் டைப்பிங்.
எனக்கு அந்த வார்த்தை எப்படி எழுதணும்னே தெரியாது, ஆனா அது எப்படி சவுண்ட் ஆகும்னு தெரியும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த தங்கிலீஷ் கீபோர்டே வச்சிருக்காங்க.
அப்போ வாய்ஸ்
அந்த தங்கிலீஷ் கீபோர்ட்ல நீங்க போய் இங்கிலீஷ்ல நீங்க வந்து டைப் பண்ணீங்கன்னா அது தமிழ்ல மாத்திரும். டிரான்ஸ்லேட் அப்படின்னு அவங்களே கூகுளே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே ஒரு ஒரு சலுகைகள் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க எப்படி தங்கிலீஷ்ல பேசி தமிழை வாழ வைக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ, அவன் இங்கிலீஷை உன்கிட்ட கொடுத்து நீ தங்கிலீஷ்ல போடு, நாங்க தமிழ்ல மாத்தி தமிழ்ல வாழ வைக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த ஆப்ஷன்ஸ் எதையுமே நம்ம யூஸ் பண்ணிக்காம திருப்பி திருப்பி நம்ம ஒரே இடத்துலயே வந்துட்டு குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது சில பேர் இந்த காரணத்தை தேடுவாங்க தெரியுமா? ஏன் நீ அதை பண்ண? அவன் பண்ணால அதனால நான் பண்ணேன், இதை ஏன் பண்ண, இல்லை இவன் பண்ணால அதனால பண்ணேன். இந்த மாதிரி நம்ம காரணத்தை தேடிக்கிட்டே இருந்தோம்னா சொல்யூஷன் வராது. உண்மையிலேயே உங்களுக்கு சொல்யூஷன் தேவையா இருக்கவங்களுக்கு இதெல்லாம் சொல்றோம். நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா, நான் இப்படிதான் இருப்பேன், நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்றதுக்கு நாங்க எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது.
இதை நான் ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமா இதை சொல்லிட்டு இருக்கிறேன்னா, இந்த ஷோ நடந்துட்டு இருக்கும்போது நீயா நானால ஒரு பச்சை கலர் சட்டை போட்டு ஒருத்தர் இருந்தாரு. ஒயிட் கலர்ல வந்து கோடு இருந்துச்சு அவரோட சட்டையில. அவர் வந்து நான் இங்க வந்து ஸ்பெஷல் கெஸ்டா வந்து கூப்பிட்டுட்டு இருந்தவர் வந்துட்டு மகுடேஸ்வரன்.
மகுடேஸ்வரன்
அவர் வந்து சுத்த தமிழ்ல பேசிட்டு இருந்தார். அப்போ ஒரு ஆங்கிள் வந்து இவரை காமிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கேமரா ஆங்கிள் திருப்பும் போது இவர் முகம் வந்தது, இந்த பச்சை சட்டைக்காரர். உடனே
ப்ளூ சட்டை, இவர் பச்சை சட்டைக்காரர்,
இப்படியே மூஞ்சி ஒரு மாதிரி போயினே இருக்கு.
அவர் பிடிக்கல மொத்தத்துல.
சோ அது வந்து எப்படி இருந்ததுன்னா ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி ஒரு முகம் வச்சிருந்தாரு.
இவன் என்னடா இந்த மாதிரி பேசுறான் அப்படி.
சோ அது உங்களுக்கு புரியல. உங்க இது நீங்க பேசுறதோ இல்ல வேற ஏதாவது உங்க நீங்க அங்க அவர் பெருசா பேசின மாதிரியே தெரியல அந்த ஃபுல் ஷோலையுமே. இங்க இன்னொரு பொண்ணு வந்து பேசுறாங்க. அவங்க நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசுறாங்க. வந்து யூட்டிலிட்டி, எங்களோட நார்மலானதுல, எங்களோட ஹைபிரிட்ல.
அவங்களோட புலமைய வந்து காட்டுறாங்க.
சோ இப்ப இவரோட எக்ஸ்பிரஷன் இதுவும் அவருக்கு புரிஞ்ச மாதிரி தெரியல. ஆனா ஒரு என்ன சொல்றது, ஒரு பூரிப்போட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்படி ஒரு இதோட வந்துட்டு அப்படியே வந்து ஆமா ஒரு இடத்துல வந்து அப்படியே நிக்கிறாரு, அப்படியே சில மாதிரி.
வியப்பு, ஆச்சரியக்குறி, மலர்ந்துட்டாரு.
இது அவர் பேசுறதும் உங்களுக்கு புரியல, இவங்க பேசுறதும் புரியல. ஆனா அவருக்கு ஒரு கேவலமான வெறுப்பான எக்ஸ்பிரஷனை காட்டுறீங்க, இவங்களுக்கு இருக்கும்போது அப்படியே மலைச்சு போய் நிக்கிறீங்க. சோ இது ரெண்டுத்துக்கான டிஃபரன்ஸ்
இல்ல நான் எனக்கு இன்னொரு விஷயங்கள் அந்த பொண்ணை பத்தி சொல்லணும்னா, நான் வந்து எனக்கு தமிழ் பேசவும் தெரியும், நான் தமிழ்லையும் புலமை, நான் இங்கிலீஷ் பேச தெரியும், நான் இங்கிலீஷ்லயும் புலமை, அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு தமிழ் சுத்த தமிழ்ல கூட நான் பேசுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க.
அது நான் ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன், அந்த இடத்துலயே ரொம்ப தெளிவா பேசின ரொம்ப சில பேர்ல அவங்க ஒருத்தவங்க, மத்தவங்க எல்லாருமே
ஆமா, ஆனா அந்த பொண்ணு கிளீனா சொன்னாங்க. அட்லீஸ்ட் அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதாவது புரியுது. மற்றவங்களாம் என்னென்னமோ. எனக்கு கவிதை எழுத வரும், கவிதை எழுதும் போது எனக்கு எந்த லா போடுறது, எந்த லா போடுறது, எந்த ரா போடுறது, எந்த இதெல்லாம் கவிதையே எழுதுறதுக்கு எவ்வளோ பெரிய எஃபர்ட்.
இது வந்து ஒரு உச்சத்துல இருந்தது.
அப்ப நீங்க இது அந்த போட்ட எஃபர்ட்டுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு பாராட்டணும். இது தமிழ்ல உங்களுக்கு ஒரு கவிதை எழுத வருது, உங்களுக்கு அதுல ஒரு புலமை இருக்கு. அப்ப அதுக்கு நீங்க இதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டாலே உங்களால தாராளமா பண்ண முடியுமே.
இன்னொன்னு, அந்த சைட்ல உட்காந்துருந்தவங்க முக்காவாசி பேரால இந்த கொஞ்ச நாள் முன்னாடி நீயா நானால ஒரு ஷோ வந்திருந்தது. அதுல உங்களுக்கு பிரியாணி ஏன் பிடிக்கணும், புடிச்சிக்கு, எனக்கு பிரியாணி புடிச்சிருக்கு புடிச்சிருக்குன்னு ஒரு பொண்ணு சொல்லும். அதே மாதிரி இவங்க எல்லாராலையும் இதான் பேச வருது, இதான் பேச வருது. உங்களால ஒரு விஷயத்த உங்க மனசுல என்ன தோணுதோ அதை உங்களால கம்யூனிகேட்டே பண்ண முடியல உங்களை தங்கிலீஷை வச்சுக்கிட்டு. இவங்க எல்லாருமே அங்க ஒருத்தர் சொன்னாரு, நான் சின்ன வயசுல வந்து ஹிந்தி படிச்சேன், அதுக்கப்புறமா நான் பிரெஞ்சு படிச்சேன், அப்புறமா எனக்கு வந்து தமிழ்ன்றது நான் பேசதான் தெரியும். இப்ப ஹிந்திலயும் அவருக்கு எழுத தெரியல, பிரெஞ்சும் எழுத தெரியல, தமிழும் ஒழுங்கு இல்ல, இங்கிலீஷ் அது இங்கிலீஷும் முழுசு இல்ல,
இல்லை, அவர் சொன்னாரு இல்லை இங்கிலீஷில் வேணா ஒரு கவிதை ஒரு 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 சென்டென்ஸ் எழுதுப்பா. அது நான் வந்து மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டேன்.
ஹிந்தியில எதை எடுத்தாலும். இப்போ
ஃப்ரெஞ்சு படித்தேன் அப்படின்னா ஃப்ரெஞ்சு படித்தேன், ஆனால் எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது.
உங்க இங்கிலீஷ்லயே நான் வரேனே, jack of all trades is king of none. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். எல்லாத்தையும் போய் மூக்க நுழைச்சி மூக்க நுழைச்சி மூக்க நுழைச்சி கடைசியில என்னதான் உங்களுக்கு கிடைக்குது? எல்லாத்தையும் போய் வாய் வைப்பேன் நான் போய். இது எப்படி தெரியுமா இருக்கு உங்க பாஷையில சொல்லணும்னா, ஒரு இது ஏதோ ஒரு ஹோட்டலுக்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கோ போய் இருக்கிற ஐட்டம்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து இந்த இவரு இல்ல அந்த விவேக் படத்துல வருமே சட்னி எல்லாம் தொட்டு பாப்பாரு ஓனர்ன்ற மாதிரி எல்லாத்தையும் நக்கி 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 வச்சுட்டு அப்புறமா எதுவும் இல்ல வேலை அப்படின்ட்டு எனக்கு எதுவுமே தெரில, எனக்கு என்ன டிஃபரன்ஸே தெரிலன்னு வந்து உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு நீங்க பண்றது.
டேஸ்ட் பண்ணி பாரு, எதுவும் நல்லா இல்லை.
இன்னொருத்தர் வந்து அதுக்கும் மேல, அதான் அந்த கவிதை எழுதுறவர் சொல்றேன், உங்களால அங்க நீங்க தங்கிலீஷ்ல எழுதுறீங்க, நீங்க எழுதுறதுதான் நான் படிக்கணும்னு அவசியமே இல்லையே. ஏன்னா எனக்கு அது சொல்லி தரல. எனக்கு நான் இங்கிலீஷ் படிக்கிறது வேற, இன்னொருத்தர் படிக்கிறது வேற. உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது? உங்க பேரு இவ என் நேம் வந்து ஸ்ருதி, SRUTHI. இதை எல்லாரும் ஸ்ருதின்னு படிக்க மாட்டாங்க, ஸ்ருதின்னு படிப்பாங்க. இதை நான் வந்து வெளிநாட்டுக்காரன் யாருன்னா ஒருத்தர் கொடுத்தா அவங்க வேற மாதிரி ஸ்ருதின்னு கூட படிப்பான். ஏன்னா அவனுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அவங்க அந்த டைப்ல தான் படிப்பாங்க. இங்கிலீஷுக்கு ஆக்சன்ஸ் எக்கச்சக்கம் எக்கச்சக்க ஆக்சென்ட் இருக்கு. இந்த வார்த்தையை இப்படிதான் படிக்கணும்னே கிடையாது. நான் இங்க இருக்கிறவங்க எச்சுன்னுவாங்க,
பிரிட்டிஷ் ஆக்சென்ட்ல வேற மாதிரி படிப்பான், அவனே அமெரிக்கனா இருந்தா அதே வார்த்தையை அவன் வேற மாதிரி பண்ணு சொல்லுவான், பிரெஞ்சுக்காரனா இருந்தா அதை வேற மாதிரி சொல்லுவான்.
இப்ப ஹெச்ன்னு இருக்குன்னா இங்க எச்சுன்னுவாங்க, எய்ச்சுன்னுவாங்க, எச் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
ஆமா,
இந்த மாதிரி இன்னும் நீங்க பாலிடிக்ஸ் எல்லாம் போனீங்கன்னா அவங்க அப்படி இப்படிலாம் ஏதோ சொல்லுவாங்க.
இச்சி அத காவசனம் அப்படி
ஸோ இங்கிலீஷுக்கு வந்து டைலக்ட்ஸ் எக்கச்சக்கம். நம்ம பேரையே நம்ம இங்க ஐஸ்வர்யா நீங்க சொல்ற பேரை நார்த் இந்தியால ஏஸ்வர்யா, அவங்க இதுலயே இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கும்போது நீங்க எழுதுற இங்கிலீஷ்ல நீங்க என்ன மனசுல நினைச்சிருக்கீங்களோ அதை நான் எப்படி படிப்பேன்? நான் இப்படின்னு எழுதுனா நீங்க எப்படின்னு படிச்சீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? தமிழ்ல ஈக்கும் ஏக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, அதை நீங்க எழுதும் போது தான் தெரியும். இப்ப நிறைய பேரு ஈ தானே ஈ, அதனால இப்படி ஈ படி அப்படின்றீங்கன்னா எப்பாடின்னு கூட தான் படிப்பேன். எப்பாடியா எப்பாடி அப்படின்னு
எப்பாடி அப்பா முடிஞ்சுதுடா அப்படியும் எப்பாடி தான். இதை விட இன்னொரு ஜோக் இருக்குன்னா ஏன் அப்படின்னுவாங்க. ஏன்ன்றதை எப்படி எழுதுறது?
YEN எழுதுவாங்க,
அது ரொம்ப யோசனை பண்றவங்க தான் அதை ஒய் என் எழுதுவாங்க. முக்கால்வாசி பேர் எழுதுலாம் இஎன் என் என்ன ஏனா ஏனா இல்லை வேற ஏதாவதா, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று எழுத வந்தாங்க, அது மாறி போச்சு அப்படின்ற மாதிரி.
EN.
இதில் அவங்க சொல்ல வந்ததை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. அதே மாதிரி தான் இப்போ இவ வந்து ஃப்ரெஞ்ச் படிக்க போனப்போ அந்த நான் என்கிட்ட வந்து கொடுத்து வந்து இது நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா பாருன்னா, எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு ஃப்ரெஞ்சில் ABCD கூட தெரியாது. கையில் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கிலீஷ் லெட்டர்ஸாக இருந்தது. சரி, இங்கிலீஷ் லெட்டர்ஸாக இருந்தது.
ABCD தான் இருந்தது,
இதில் இதை வேற அவ சொல்ல சொன்னா அந்த ஈக்கு மேலே ஒரு கோடு, ஈக்கு மேலே வந்து இப்படி ஒரு கோடு, ஈக்கு மேலே இப்படி ஒரு கோடு, அப்புறமா வந்து ஈ என்னென்னமோ சொல்கிறாங்க.
ஏதோ கீழே அந்த மாதிரி நிறைய வரும்.
அப்புறம் கீழே ஒரு கோடு வந்ததுன்னா அது வேற மாதிரி ப்ரொனவுன்ஸ். நான் என்ன பண்ணி விட்டு திருப்பி விட்டே கொடுத்துட்டேன், எனக்கு சத்தியமாக புரியல அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ வந்து ஃப்ரெஞ்சோட மொழியை வந்து ரொம்ப கலாச்சாரமான மொழி, அவ்வளோ நல்ல மொழி, ஆமாம் அழகான மொழி.
இனிமையான மொழி.
அது
அந்த மொழியை நீங்க நினைச்சு பாருங்க, அந்த மொழிக்கான நிஜமான டயலெக்ட் அந்த எழுத்து வடிவம் இருந்துதானே தெரியலன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் ரிசர்ச் பண்ணி பார்த்தா அதுக்கு இருந்ததா இல்லையான்றதாவது தெரியும். ஆனா இன்னைக்கு நம்ம அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டிபெண்டா இருக்கிறது இங்கிலீஷ் மேலதான். இங்கிலீஷ் ஏன் இவ்வளவு தழைச்சு நிக்குதுன்றது இன்னொரு தடவை நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? ஏன்னா இங்கிலீஷ்ன்றது ஒரு மொழியே கிடையாது, எல்லா மொழியோட கலவை தான் இங்கிலீஷ்.
எல்லார் வீட்லையும்
அவன் சொல்லுவான் மேங்கோ மேங்கோ மாங்கா, மாங்கா தான் மேங்கோ ஆயிடுச்சு. ஆனா இதை நம்ம யோசிக்க மாட்டோமே. மேங்கோ இப்ப கூட வீட்டுங்கள்ல வந்துட்டு
அவன் யோசிக்கிறாங்கன்னா யோசிக்கலையோ இல்லையோ, நம்ம ஊர்ல இருக்கிறவங்களும் யோசிக்க மாட்டாங்க, இன்னும் நம்ம நாட்டில் அதை யோசிக்க மாட்டாங்க.
இல்ல
அது எப்படி இது போய் அது வந்திருக்கலாம்,
வீட்டுல வந்து இப்பெல்லாம் உப்பு எடுத்துருவான்னு சொல்றதை விட சால்ட் எடுத்துருவான்னு சொல்றது ரொம்ப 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 சாதாரணமாயிடுச்சு.
கேஷுவலா இருக்கு.
அது மட்டும் இல்லாம நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து இதுல தான் போச்சு அப்படின்னு நீங்க சொல்ல போனீங்கன்னா ரொம்ப பூமரா பேசாத.
அதுக்கு ஒரு பெரிய சண்டை நடக்கும்.
நீங்க அங்க நினைச்சிட்டு இருக்க சில விஷயங்கள் அது கிடையாதுன்றத உங்ககிட்ட உண்மைக்கே நீங்க எல்லாருமே நீங்க சொல்லி நீ டெலுலு is the சொல்லுலு அந்த மாதிரி நீங்க டெலியூஷன்லயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இது நடக்கிறது எல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு புடிப்பே இல்லாம. அவர் சொன்னார் பாருங்க, நங்கூரம் இருந்தாதான் வந்து அதுதான் வந்து பண்பாட்டு மொழி. அந்த மொழி வந்து அங்க நிலைச்சது அப்படியே தான் இருக்கும். அப்புறமா அந்த கப்பல் வந்துட்டு அலைக்கேத்த மாதிரி வந்து இப்படி அப்படியே ஆடிக்கிட்டு போறதெல்லாம் பயன்பாட்டு மொழி, அது எப்படி வேணா மாறலாம். அதுதான் வந்து அந்த ஒரு ஃபிலிம் டைரக்டர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, அவரோட ஸ்கிரிப்டை வந்து தமிழ்ல இருக்குன்றனாலும் நான் பேசுறது என்னமோ தங்கிலீஷ்ல தானே பேசுறேன், ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து கலந்து தானே பேசுறேன், நான் இப்ப எழுதுறதையும் நான் எல்லாத்தையுமே ஆங்கிலத்தையும் தமிழ் கலந்து தானே பேசுறீங்க, அப்ப ஆங்கிலமும் தமிழ் கலந்த மாதிரி தானே உங்க ஸ்கிரிப்ட் இருக்கணும். ஆனா அது அப்படி இல்லை, மொத்தமா ஆங்கிலத்துல இருக்கு.
அவருக்கு அது புரியவே இல்லை. அதை தான் அவர் கேட்டாரு, நீங்க வந்து ஒரு ராம் கிட்ட போயோ இல்லைன்னா வந்துட்டு நம்மளோட வெற்றிமாறன் சார்கிட்ட போயோ இந்த ஸ்கிரிப்டை நீங்க தைரியமா கொடுப்பீங்களான்னா அவர் என்ன கேட்கறாருன்றதே அவருக்கு புரியல.
வெற்றிமாறன் தெரியலையே அவருக்கு இது ப்ரொசீஜர் என்னன்னே தெரியல.
ஆமா,
ஜஸ்ட் ஒரு டைரக்டர் அப்படின்றவங்க வந்து நான் ஏதோ ஒரு கதை வச்சிருக்கேன், என் மைண்ட்ல நான் தூக்கத்துல இருந்து எழுந்தப்போ என் கனவுல ஒரு கதை வந்தது, அந்த கதையை நான் எடுத்து அதை அப்படியே நான் ஷூட் பண்றதுக்கு ஒரு 4 பேர் வேணும், அவங்க எல்லாரையும் வச்சுட்டு இந்த ஃபோன் கேமரால எடுத்து எடுத்துடுறேன். இவ்வளவுதான் நீங்க இருக்கீங்க. அடுத்த லெவலுக்கு போகணும்னா அதுக்கான ப்ரொசீஜரே உங்களுக்கு தெரியல. அதை கூட நீங்க வந்து எடுத்து ட்ரை பண்ணி என்னதான்டா அதோட ப்ரொசீஜர்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அளவு கூட இல்ல.
அட்லீஸ்ட் அவர் சொல்றத கூட அவர் காதுல வாங்க தயாரா இல்லை. இதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப நடைமுறை தானே சார். சார் இப்ப என்ன சார் பண்றோம்? இப்ப நம்ம பேச்சுலயே இப்படி தானே சார் பேசுறோம், அதை தானே சார் எழுதுனா. அவன் என்ன சொல்றாரு, நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னா நானை தமிழ்ல போடு, போனை வேணா கூட இங்கிலீஷ்ல போட்டுக்கோ, பண்ணேன் இப்படி பண்ணு, இதுக்கு பேரு தமிழ் இங்கிலீஷ் அப்படி வரலாம். நீ அப்படி இல்ல, நானுக்கு நீ என்ன நானுன்னு போடுற, புரியுதா?
இப்போ
அது நானுன்னு படிக்கலாமா இல்ல சாப்பிட்ற நானுன்னு படிக்கலாமா? நீ என்ன சொல்ல வர?
இது மட்டும் இல்லாம நீங்க இந்த வார்த்தைகளை வந்து அசால்ட்டா பயன்படுத்திக்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்துக்கு மேல இதுதான் என் மொழியா இல்ல இதுதான் என் மொழியா கன்ஃபியூஷன் வந்துடும். எது ஈஸியா இருக்கோ நான் அதையே படிச்சுட்டு போறேன், நான் ஈஸியா இருக்கிறதா பார்க்கணும், நான் ஈஸியா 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 இந்த ஈஸி அப்படின்ற ஒரு வார்த்தை என்னைக்கு இங்க கொண்டு வந்துட்டீங்களோ அது வந்து உங்க வாழ்க்கையில ஒரு சோம்பேறித்தனத்தை எப்படியும் கொண்டு வந்துரும்.
மார்க் வரணும் எல்லாமே.
இன்னைக்கு வந்து எல்லாமே இன்ஸ்டன்ட் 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 இன்ஸ்டன்டா வர்ற சில விஷயங்கள்ல ஒண்ணுதான் காசு. காசு இன்ஸ்டன்டா நீங்க வந்து வாங்கிடலாம், காசை இன்ஸ்டன்டா உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணிடலாம். அப்ப நீங்கெல்லாம் போய் அந்த இது சொன்னீங்க, இந்த லிங்கை தட்டுனா 10,000 ரூபாய் வரும், போய் தட்டுங்களேன். ஆனா இந்த ஜென்ரேஷன் அதை பண்ணாது. இன்ஸ்டன்ட் மணிக்கெல்லாம் நீங்க ஆசைப்படக்கூடாது. நம்ம வந்து கரெக்டா இப்பெல்லாம் தான் ஃப்ராட் பண்ணி எடுத்துப்பாங்க. இதை பேச தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு மொழியை உங்ககிட்ட வந்து சுரண்டி எடுத்துடுறான், சுத்தமா உனக்கு ஐடென்டிட்டியே இல்லாம பண்றான். இன்னைக்கு கீழடி அகழ்வாய்வுல வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச ஒரு எலும்பு கூடு தமிழனோடது, ஆதி மனிதன் தமிழனா இருந்திருக்கிறான்னு சொல்லிட்டு அங்க வந்து பேசிட்டு இருந்தா, நாங்க தமிழ் வளர்க்குறோம், நாங்க தமிழ் வளர்க்குறோம்.
இந்த ஃபாரினரே என்ன சொல்றான், இந்த உலகத்துல ஒரே ஒரு மொழி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருந்தாங்க, அந்த மொழி தமிழ் மொழி. நம்ம எல்லாருமே தமிழ்ல தான் பேசிட்டு இருந்தோம், இது எப்படி நாளடைவுல போயிடுச்சுன்னு தெரியலன்னு அவன் வருத்தப்படுறான். அவன் ஒரு இங்கிலீஷ்காரன்.
இன்னும் எழுத்து வந்து உச்சரிக்கிறதுல கூட உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்கு அப்படின்னா இதுக்கப்புறமா நீங்க வாழறதுலயே என்ன பிரயோஜனம் இருக்குன்றது தெரியல. ஏன்னா ஒரு ழான்றத சொல்றதுக்கான ஒரு முயற்சி கூட நீங்க எடுக்காம பழக்க வழக்கம் தமிழ்
நான் தமிழ், நான் தமிழ், நான் பல்லு விளக்குவேன், அது மாதிரி பல்க வழக்கம். உங்க பல்க வழக்கமே அப்படிதாங்க. இதுல ஒரு ஜாலியா காமெடியா பேசிட்டு போறாங்க, அப்படி கிடையாது.
இல்ல
ரா வரலன்னா நாக்கை போட்டு தேயின்னு சொல்லியிருக்கிறாங்க ஒரு காலத்துல. ஏன்னா உங்களுக்கு நாக்கை வந்து மடிச்சு பேச வரல அப்படின்னா அது ஒரு பிழை.
ஒரு சாதா கேமாவே சின்ன வயசுல எங்க ஸ்கூல்ஸ்லயே வந்து இந்த ஒரு டங் ட்விஸ்டர்ன்ற ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க இல்லையா, அன்னைக்கு வந்து இது இந்த நான் வந்து சுழற்றி அதுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணுன்றதுக்காக
அது பேரே நாப்பிழல் பயிற்சி தான் அது. அது வந்து பிழை, அது பிழை இல்லாம பேசுறதுக்கு நாக்கை வந்து நீங்க மடிச்சு கொண்டு வரணும். அது வந்து நிறைய பசங்களுக்கு இப்பெல்லாம் இல்லை. நாங்க கிளாஸ் எடுக்க போகும்போது யாரா சொன்னா கூட அந்த பசங்களை இங்கே டச் பண்ணு, இந்த நாக்கை தூக்கி இங்கே டச் பண்ணா அதுங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஓ, இப்படி பண்ணா வருமா, எனக்கு ழா வருமா, வர அதாவது வராததான் வர வைக்கலாம்.
நீங்க சும்மா வழவழா கொழகொழான்னு பேசிக்கிட்டு அப்படிலாம் இருந்தாலும் வேலைக்கே ஆகாது. இன்னொன்னு இல்ல, வியாழக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழம் தோல் வழுக்கி விழுந்தான், இந்த வார்த்தையை சின்ன பசங்க சாதாரணமா சொல்றது கூட நீங்க எல்லாம் என்ன பண்ணிடுறீங்க, வியாழக்கிழமை ஏழக்கிழமை வாழைப்பழம் தோல் வழுக்கி விழுந்து.
இனிஷியேட் எடுக்கணும். விளையாட்டுக்கு பேசிட்டு இருப்பாங்க. வரலப்பா வரல.
இவங்க எல்லாருமே பேசும்போது நீங்க உங்களுக்கே வந்து டோன் டிஃபரன்ஸ் தெரியும். அவங்க கிட்ட நீங்க பேசும்போது ஒரு சீரியஸாவே இருக்காது அவங்களோட டோன்.
அது ஒரு பொண்ணு காமெடியா இருக்கும், இல்லை சலிப்பா இருக்கும்.
ஆமா, சோ இந்த இதுலயே உங்களோட எல்லாமே நீங்க இன்னைக்கு சொல்றீங்களே, ஒரு பிசினஸ் இன்டர்வியூக்கு போறோம் அப்படின்றப்போ உங்க பாஸ்டர் எவ்வளவு முக்கியம், லிமிட்டா. நான் ஒரு இதையே சொல்றேனே, இந்த ட்ரெஸ் பண்ணிட்டு மேக்கப்ல இவ்வளவு ஜாஸ்தி போயிட்டா இப்படி அட்டென்ஷன் போகும், இந்த கீழே இருந்தா நீங்க ரொம்ப அசிங்கமா தெரிவிங்க, இந்த நடுவுல இருக்கணும், இந்த ஐ கான்டாக்ட் கண்ணுக்கு கண்ணை தான் பார்க்கணும், கையை வந்து இப்படி இப்படி பண்றதோ இல்ல வந்து ட்ரெஸ்ஸை வச்சு ஏதாவது இப்படி இப்படி நோண்டிட்டு இருக்கிறதோ பண்ணீங்கன்னா நீங்க அண்டர் கான்ஃபிடண்டா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
கண்ணு கண்ணு வந்து இங்க பார்க்கணும், கீழே பார்த்து பேசினா அவங்க உங்களை கேவலமா நினைப்பாங்க.
நான் இது காலை வந்து டிங்கி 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 டிங்கின்னு ஆட்டிட்டு இருந்தீங்கன்னா நர்வஸா இருக்கீங்கன்ற அர்த்தம். இதெல்லாம் உட்காந்து உங்களால மெனக்கிட்டு என்னன்னு கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு மெனக்கிட்டு பேச உங்களால முடியாதா? ஒண்ணுமே இல்ல. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு இங்கிலீஷ் பேசும்போது ஸ்டைலிஷா இருக்கணும் அப்படின்னா கார் அப்படின்னு சொல்றத கார்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அங்க உங்களால ழா போட முடியுது, ஆனா ழா போட வேண்டிய இடத்துல போட முடியாது அப்படின்னா இது உங்களோட ப்ரையாரிட்டிஸ் எங்க இருக்குதுன்றதை காட்டுது.
அவ்வளோதான். நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அது உங்ககிட்ட வருங்க. நீங்கள் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது பணம் உங்ககிட்ட வரும். நீங்கள் இங்கிலீஷ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் வரும். நானே சொல்கிறேன், அந்த இங்கிலீஷை கூட தப்பு தப்பாக நிறைய டைப் பண்ணி கிராமட்டிக்கல் மிஸ்டேக்கோட பண்ணுறவங்க தான் ஜாஸ்தி.
நீங்க இப்ப எங்களை திட்டணும்னு நினைக்கிறீங்க, இப்ப நீங்க எங்களை திட்டணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுதான் நிறைய நடக்குமே.
இப்ப நீங்க வந்து எங்க ரொம்ப தமிழ்ல வந்து ஆர்வம் இருந்து திட்டுறவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா எங்களை வந்து ரெண்டு தவளைங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு கவலைங்கன்னு சொல்லிடுறாங்க. சோ இப்ப இந்த தாக்கும் காக்குமே டிஃபரன்ஸ் தெரியாம ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்க அதை வந்து என்ன பண்றோம், ஓ அது இவங்க வந்து கவலைன்னா ஓ கவலை எப்படி இருக்கு, ஓ தவளைன்னு சொல்ல வந்திருக்காங்க, ஆனா அது கவலையா மாறிடுச்சு.
இதை சொல்ல வந்திருக்காங்க,
ஓகே, ஆனா இப்ப நீங்க டைப் பண்ணுவீங்கல்ல, தவளை அப்படின்றதுக்கு THAVALAI தவளை, இதை வந்து எப்படி எழுதுவாங்க? டவலை. தவளை எடுக்கணுமா இல்லையா? இல்லைன்னா டவலை, டவல், டவல், டவலி, டவலு, என்ன வேணா நீங்க போட்டீங்கன்னா அந்த எதிர் இருக்கிற ஆளு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை.
அது எது வேணா வச்சுக்கலாம்.
ஏன்னா இங்கிலீஷுக்கு ஒரு ரூட் இல்ல.
அது அவர் சொன்னார் இல்லையா, காதலிங்கிற வார்த்தைக்கு
காதலி அப்படின்ற வார்த்தையை வந்து KATHAL காத்தல். காத்தல்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா உதித் நாராயண் பாடுற மாதிரி இருக்கு.
காத்தலி என்னை காத்தலி அப்படின்ற மாதிரி இருக்கும்.
காத்தல் சுட்டுத்த. சோ அது இன்னொரு விதம் என்னது காதல். ஏன்னா நம்ம பேசும்போது தாவாவே இருந்தாலும் அந்த இடத்துல அது தாவா மாறிடும். அப்ப அந்த இடத்துல நீங்க அதை சொல்லும் போது என்ன ஆகும், KADHALன்னு வரும். இது எதிரில் இருக்கிறவங்க இது வந்து காதல்ன்றது கூட KAA போட்டீங்கன்னா தான் காதலா இருக்கும். கே ஆமா, இப்ப நான் ஃபர்ஸ்ட் KATHAL அப்படின்னு சொன்னா அது கத்தல்.
KA போட்டா கதல் ஆயிடும்.
கத்தல்னா வாழை.
அதாவது நிறைய தமிழ்ல வந்து
இன்னும் கட்டல், கட்டல்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிந்தில வந்து கட்டல்னா வந்து இந்த பலா பழம் முன்னாடி பலா காயா இருக்குல்ல, அதை கட்டல்னு சொல்லுவாங்க ஹிந்தில.
கடல் ஆயிடும்.
சோ உங்களுக்கு வாய்க்கு வந்த வார்த்தைலாம் எனக்கு இப்படிதான் எழுத தெரியுன்றதுக்காக நீங்க எழுதுனீங்கன்னா அந்த வார்த்தை எதிரில் இருக்கிறவன் நீங்க சொல்ற மாதிரியே தான் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லையே. நீங்க எங்களை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அது நீங்க அசிங்கப்படுத்துங்கன்னா புரியவே இல்லை, நான் எப்படி அசிங்கப்படுவேன்? நீங்க பண்ணதுக்கான பர்பஸே இல்லாம போயிடும்.
அதுதான் கரெக்டு.
என்ன வந்து நீங்க எல்லாம் என்ன அட்டாக் பண்ணணும்னு நினைச்சிட்டு நீங்க போறது. யாரோ ஒருத்தவங்க வந்து ஏன்னா உங்களுக்குலாம் வந்து தமிழை தான் இங்கிலீஷ்ல அடிக்க தெரியல அப்படின்னு பார்த்தா இங்கிலீஷே இங்கிலீஷ்ல அடிக்க தெரியல.
அதை தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு நாங்கள் தமிழ், நாங்கள் இங்கிலீஷ், நாங்கள் கார்பரேட்ஸில் ஒர்க் பண்ணுறோம், அதை தெரியாது யாருக்குமே அப்படின்றீங்களா? உங்களுக்கு உண்மையாக இங்கிலீஷ்லேயும் அடிக்க தெரில. கிராமட்டிக்கல் மிஸ்டேக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, அதில் எழுத வந்ததை என்ன சொல்ல வரீங்கன்றதே புரியல.
ஏன்னா இந்த காலத்துல புத்தகங்கள் படிக்கிறதோ இல்ல புத்தகங்கள் படிக்கிறதுன்றது தமிழ்ல இருக்கிற புத்தகங்களோ இல்ல இங்கிலீஷ்
இல்லை நம்மளோட ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்களே I love you, ஒய் ஓ
அழகிய ஆளில்லாத அழகு ராஜா படத்துல வந்து சொல்லுவாங்க, Y O U the U U U கிடையாது அப்படின்ற மாதிரி.
எனக்கு செம்ம கோவம் வருது உங்க மேல.
ஏன்னா உங்களுக்கு இங்கிலீஷே ஒழுங்கா எழுத தெரியலங்க. தேங்க்யூன்றது டிவைன்னு ஆக்கிட்டோம். அதே சில பேர் டி கியூ என்ன thank யூன்னு வருது இல்ல, கேவையும் இங்கேயும் எது சேர்த்து விட்டாங்க, ரெண்டு வார்த்தையே இல்லாம.
ஆமா, ROFL, அப்புறமா I no right,
ஸோ அந்த அளவுக்கு for real FR FYI. So என்னைக்கும் நம்ம இங்கிலீஷ் தான் கொலை பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னொரு பக்கம் நம்ம தமிழை வந்து இங்கிலீஷ்ல போட்டு அதையும் கொலை பண்ண போறோம். கடைசியில எங்க போய் நிப்பீங்க? அது அந்த ஆதி காலத்துல எல்லாத்தையும் வந்துட்டு கேவ் டிராயிங்ஸா வரைஞ்சு வச்சு பேசினாங்கன்னீங்களா, அந்த மாதிரி தான் நீங்க இனிமே பேச போறீங்க.
Warli paintings.
ஓ ஓ யோ நோ பை அந்த மாதிரி ஆயிடும் நம்மளோட இதுவே. ஸோ புரிஞ்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் வந்து இது நிறைய அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கோங்கன்ற மாதிரி நீங்க இதை வந்து
அதாவது நீங்க தமிழை வாழ வைக்க வேணாம், ஓகேங்களா? நீங்க இங்கிலீஷையும் வாழ வைக்க வேணாம், புரியுதுங்களா? தமிழ் அது தன்னோட இது கடமையை செஞ்சு தன்னைத்தானே வாழ வச்சுக்கோ.
நீங்க ஏதாவது ஒண்ணுத்துலயாவது நீங்க உருப்படியா இருங்க.
ஆமா, உங்களோட நாளைக்கு நீங்க எதையுமே படிக்க தெரியாம வாழக்கூடாதுல்ல. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா தெலுங்கு பீப்புளுக்குலாம் தெலுங்கு தெரியல, மலையாள பீப்புள்லாம் மலையாளத்துக்கு எழுத படிக்க தெரியல, அவங்க கத்துக்கிட்டாங்க.
ஆனா அவங்களுக்காவது தமிழ் எழுதி படிக்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிறாங்க, இங்கிலீஷ் எழுதி படிக்க கத்துக்கிறாங்க. நம்ம தான் இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம இந்த
ஹிந்தி சின்ன வயசுல என் பையன் ஹிந்தி படிக்கணும், தமிழ் வீட்லயே பேசுவான், இங்கிலீஷ் ஸ்கூல்ல பேசுவான், ஹிந்தியை வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
ஹிந்தி.
அதனால நீங்க வந்து ஹிந்தியை படிக்க வைங்க என் பசங்களுக்கு, செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தமிழும் தெரியல, இங்கிலீஷும் ஒழுங்கா படிக்கல, ஹிந்தியில என்ன அர்த்தமே தெரியல, அவன் என்ன பபா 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 பபான்னு எழுதிட்டு போறான்.
இன்னைக்கு ஒரு இங்கிலீஷ்ல புக் எடுக்கிறாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு பேசிக்கா இங்கிலீஷ் வரலன்றப்போ உங்களுக்கு எந்த மாதிரி ஜானர்ல பிடிக்குமோ அந்த மாதிரி ஜானர்ல வந்து புக்ஸை வாங்கி நம்ம ரொம்ப சின்ன இதுல இருந்து நீங்க படிக்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் ஒழுங்கா வரும். ஆனா இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்ல அவங்க எல்லாருமே செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ், செல்ஃப்கா ஹெல்ப் பண்ணணும்.
பெரிய பெரிய புக்ஸ்
நம்ம வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு நம்ம வந்துட்டு காசை பத்தி நினைச்சிட்டே இருந்தோம்னா காசு வந்து கொட்டும் அப்படின்னு சீக்ரெட் புக்ல வந்து போட்டிருக்கு அப்படின்னா சீக்ரெட் புக்கை நான் எடுத்துப்பேன், அதையும் நீங்க ஃபுல்லா படிக்க மாட்டீங்க.
அதான் அவரே சொல்றாரு. அதையும் சீக்ரெட் புக்கு வச்சுன்னு இருப்பாங்க. நான் வீட்டில் வச்சிருக்கேன் சீக்ரெட்ஸு, ஆனா அது நான் அதுல என்ன இருக்குன்னு ஒன்று சொல்ல மாட்டேன் சீக்ரெட்டு, ஏன்னா எனக்கு தெரியாது.
இப்ப அரவிந்த்
அதையே தமிழ் மொழிபெயர்ப்பு வாங்கி வச்சு நான் அதை படிச்சுன்னு இருப்பாங்க, அதுவும் புரியாது இவங்களுக்கு.
சாமி ஏன்னா அதுல வேற மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க, இங்கிலீஷ்ல இருந்து தமிழ் வந்த மாதிரி. அரவிந்த் சாமி அவர்கள் சைக்காலஜி ஆஃப் மணினோட எல்லாம் சைக்காலஜி ஆஃப் மணி வாங்கிட்டாங்க.
அரவிந்த் சாமி ஒரு நாள் சொன்னாலும் சொல்லிட்டாரு, அப்பா சைக்காலஜி ஆஃப் மணி வித்து தீர்ந்தது, ஆனா ஒருத்தனுக்கும் அதுல உள்ள இருக்கிறது என்னன்னு தெரியல.
உடனே இதெல்லாம் படிச்சு கீச்சிட்ட மாதிரி நம்ம சைனாக்கு போயிட்டோம். இக்கிகாய் ஜப்பானு ஜாப்பனீஸ் எழுதிக்கிறாங்க இக்கிகாய்.
ஏன் கொரியன் பாட்டு எல்லாம் மட்டும் தேடி தேடி கொரியன் சாங் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல அங்க அனியாங்க சேயோ ஓப்பா ஓமா
அவன் அம்மா அவன் தமிழுக்கும் கொரியனுக்கும் என்ன சம்பந்தம்ன்றத வீடியோ போட்டுருந்தா நீங்க தமிழ்ல தமிழ் பசங்க, அதாவது கொரியன் பசங்களை நீங்க போய் லவ் பண்ண போறது கிடையாது.
சாராங்கே அவங்க அதை உங்களால வந்துட்டு மெனக்கிட்டு படிக்க முடியும்.
ஆ ஆ
அவன் வார்த்தைங்கெல்லாம் நம்மளுக்கு கட்ட கட்டமா போட்டு நம்ம இதுல இருக்கிற இது என்னது டேங்க் மாதிரி, நம்ம இந்த டேங்க் மாதிரி இருக்குது ஒவ்வொரு லெட்டரும் டப்பா போட்டு அதுக்கு ஒரு கீழே போட்டு எல்லாம் டிராயிங் மாதிரி அந்த வார்த்தைகள்லாம்.
ம்
அதுனா இவங்க அதையும் படிக்க மாட்டாங்க.
யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதை அப்படியே மொழிபெயர்ப்பு பண்ணி மனப்பாடம் பண்ணிடுறது. நம்ம ஊர் ஆளுங்களுக்கு இது எதுவும் இருக்குதோ இல்லையோ மனப்பாடம் பண்ண தெரிஞ்சிருக்குதுங்க.
மனப்பாடம் பண்ணிக்கிறது.
எக்ஸாம்ல கூட பார்த்தோன்னா அச்சு பழகாம தேல ஆரம்பிச்சு இசுல விட்டு வாட்லேருந்து ஓம்லேருந்து தாம்லேருந்து எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு கடைசியாக ஃபுல் ஸ்டாப் வைக்கிற வரைக்கும் ஒன்று விடாம அப்படியே 2 பேஜ் நாங்கள் எழுதுவோம்ல.
ஆனா அதுல இருக்கிற அர்த்தம் எதுவுமே தெரியாது.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டியூனிங் பண்ணி வச்சதை நீங்க வந்து வழிமொழிஞ்சிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே தவிர்த்து இதுக்கு என்ன அர்த்தம், இது என்னது, இதெல்லாம். இப்போ இந்த வீடியோ இருக்கு, இந்த வீடியோ இவ்வளவு லாங்கா இருக்கு, ஐயே இதுக்கு என்ன உட்காந்து ரொம்ப படுது பூமேரு தலையோட, உங்களுக்கு எதான் அப்ப மனசு இருக்கும்? யாரா ஒரு நடிகரை பார்த்தாருன்னா அவரு அந்த படத்துல ஏதோ ஒரு முக்கியமா ஏதோ சொல்லியிருப்பாரு, ரொம்ப இம்பார்ட்டன்டான மெசேஜா இருக்கும், அதை விட்டுருவாங்க. தலைவா தலைவா நீ வந்துட்ட தலைவா, அவ்வளவுதான் தலைவா,
அவர் சொல்லும் போதே இவங்க கத்தி கத்தியா அதை விட்டுருவான்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை தலைவா.
வேற எவனா ரீல்ஸ் போடுவான். அப்ப சொல்லுவாங்க இவர் பேசினாரா நான் இந்த சீனு படம் முழுக்க நான் பார்த்தேன் எனக்கு வரவே இல்லை இந்த சீனு.
தலை நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது தலைவா, நீ என்ன பண்ணு, ஒரு அப்படியே 8 வச்சா 10 பேர் பறக்கணும், அவ்வளவு.
ஆமா, சூ அப்படின்னு தேய்ச்சன்னு வச்சுக்கேன், சூல இருந்து நெருப்பு பறக்கும்.
ஏன்னா அதுதான் அவங்களுக்கு புரியும். இவ்வளவுதான் உங்களோட உலகம், இதான் உங்களோட அறிவு, இதுதான். இது நீங்க வந்து இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா, சொன்னாங்கல்ல ஒரு காலத்துல வந்து இது கோயில்களையே கட்டினாங்க, ஒரு காலத்துல வந்து அறிவின் மேதைகளா அவ்வளோ அவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் அவ்வளோ அசால்ட்டா பண்ணிட்டு போனாங்களே, அப்படிப்பட்ட தமிழர்களோட இது எப்படி இவ்வளோ மூளை மழுங்குச்சுன்னா இப்படிதான் ஒவ்வொரு காலத்துல ஒண்ணு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு நடந்து எல்லாருக்கும் மூளை மழுங்கிடுது.
அந்த சமூகம் எங்க போச்சுன்னு கேக்குறாங்க.
ஸோ இப்படி நம்ம மூளை மழுங்கி மழுங்கி போனோம்னா அடுத்து நம்மளுக்கு உங்களோட பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்க வருவாங்க, ஈ உ ஆ மீ ஞா, உ, ஆ இப்படி பேசுறது நிலைமையில போயிடும். அடுத்து நம்ம வந்து சைன் லாங்குவேஜ் கூட கத்துக்கிறதுக்கு அளவுக்கு மூளை கிடையாது நம்மளுக்கு.
அது நம்ம ஊர்ல தான் அப்படின்னு வச்சுக்கோ. ஸ்ரீலங்கால மலேசியாலலாம் நல்லாவே தமிழ் வளர்க்குறாங்க.
தமிழ் வாழ்ந்துட்டே தாங்க இருக்கும்.
அதனால அது அது இல்லை சொல்லும் போதே அவங்க சொல்லும் போது மெல்ல தமிழ் சாகும், அது சாகாது, அது என்னைக்குமே சாகாது.
அது அவர் சொல்லிட்டாருன்னா உடனே சாவல போறது.
இத்தனை வருஷமா உயிரை பிடிச்சி கையில பிடிச்சிக்கிட்டு ஓடி வர்ற ஒரு மொழியால அசால்ட்டாலாம் உயிரெல்லாம் போயிடாதுங்க. அதை வளர்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
வழக்க தமிழர்கள் இருக்க நிறைய பேர் இருக்க மாட்டாங்களே தவிர்த்து இது தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்களை இல்ல சென்னையில இருக்கிற தமிழர்களை அதை வாழ வைக்க மாட்டாங்க.
நம்ம அதுல கொஞ்சம்
மத்த ஊர்க்காரங்களாம் வாழ வச்சுதான் இருப்பாங்க. என்ன நீங்க உருப்படியா வாழ்ந்துட்டு போவீங்களா?
இல்லை, நீங்க தமிழர்கள்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு நம்ம கிட்ட? நம்ம பேசுற மொழி. இப்போ ஒரு இடத்துல போறீங்கன்னா ஒரு யாராவது என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நம்ம கண்ணு எப்படி தேடுது? ஏன் தேடுது? ஐயோ இந்த நாட்டுக்கு வந்துட்டு ஒரு தமிழரையாவது நம்ம பாத்திர மாட்டோமா? உடனே நமக்கு அவங்க யாருன்னே தெரியாது, ஓடி போய் பாஸ்த போடு, இது எந்த ஊரு, எந்த
நீங்க இதை நீங்க வந்து இங்கேயே தமிழ் நிறைய பேர் பேசுறவங்க இடத்துல உட்காந்துட்டு இருந்தா உங்களுக்கு புரியாது. ஆனா உங்களுக்குள்ளேயே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல வந்து ஒரு 2 பேர் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க 2 பேர் தெலுங்குல தான் பேசுவாங்க.
உங்களை எல்லாரையும் வச்சுக்கிட்டே
ஆமா, 2 மலையாளம் பேசுறவங்க தான் அவங்க மலையாளத்துல தான் பேசுவாங்க. ஏன்னா அந்த மொழிக்கு அந்த ஒரு பாண்டுன்றது அது ஒரு
நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், அவங்க எல்லாரையும் கூட சேர்த்து வச்சுட்டு இங்கிலீஷ்ல பேசுவோம். ஏன்னா நமக்கு வந்து அவங்களாம் புரிஞ்சுக்க கூடிய ஒண்ணு கேட்டா தெரியுமா, அவங்களாம் வேற லாங்குவேஜ் பீப்புள், அவங்களுக்கு புரிய வேண்டாமா?
அவங்க நம்ம மொழியை கூட வளர்த்துருவாங்க, நம்ம தான் நம்ம மொழியை வளர்க்க மாட்டோம். இப்படியே போய் தேய்ச்சி போய் சுண்ணாம்பாயி நம்ம தான் வந்துட்டு எதுவுமே தெரியாம நிப்போம். எது இதுவும் வரல அதுவும் வரல, வீட்டுல சும்மா தான் தண்ட சோறுன்றாங்கன்னா இதுவும் தண்ட சோறா தான் போகணுமா?
அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நல்லா வந்து யோசிச்சு நடந்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆமா, நம்ம தமிழை வளர்க்குறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நம்ம தமிழர்கள் தமிழர் அப்படின்னு நம்ம போடுறோம்ல, அதுக்கு கொஞ்சம்
முதல்ல தமிழர் அப்படின்னு சொல்ல வரதுக்கு முதல்ல ட்ரை பண்ணலாம், ஓகேவா?
ஆமா ராவை யூஸ் பண்ண கத்துக்கோங்க.
அதான் உங்களை
தயவு செஞ்சு ரா இடத்துல எல்லாம் லாவை போட்டு தயவு செஞ்சு கொலை பண்ணாதீங்க. ஒரு சில இடத்துல அது வரமாட்டேங்குது, அவங்க மேல அது தப்பு இல்லை, பட் அதுக்கும்
நிஜமாவே டிஃபெக்ட் இருக்கிறவங்க விடுங்க, அவங்கள நம்ம யாருமே எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஆமா
இந்த தண்டத்துக்கு பேசாம உட்காந்துட்டு இருக்குது இல்ல.
நம்ம இப்ப பேசுறது அவங்கள பத்தி தான்.
ஆமா. ஸோ உங்களை நாங்கள் அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.